நண்பர்களே, ஜெய் ஸ்ரீராம். Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, அதாவது ராட்சச கூட்டம் என்ன பண்ணிச்சுனாக்க, யூபியில எல்லாம் நான் வந்து எப்படி மோதிய தோக்கடிக்கிறேன், மோடிஜி எப்படி நான் தோக்கடிக்கிறேன், எப்படி வந்து அன்றவரை உருகிறேங்கிற மாதிரி இவனுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமா, அதாவது இங்க வர வெல்ஃபேர் ஸ்கீம்ல எல்லாத்தையும் வாங்கினவனுங்க, அரிசி பருப்பு எல்லாம் ஏன் புள்ளைக்கு 9 புள்ள 4 பொண்டாட்டின்னு வாங்கினவனுங்க. ஆனா ஓட்டு போடும்போது ஒரு தலையா மோதிக்கு ஏத்த மாதிரி போட்டு விளையாட்டு பண்ணிட்டாங்க, ரைட்? ஆனா இப்ப இதுல என்னாச்சுன்னா, அதுக்கு அடுத்தது வந்தது பாருங்க யோகிஜியோட தர்மாடி. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஒண்ணு காவடி யாத்திரால பார்த்தோம். காவடி யாத்திரால நீங்க அந்த வீடியோ பார்க்கலன்னா கடைசியா அட்டாச் பண்றேன், கண்டிப்பா பாருங்க. இங்க காவடி யாத்திரால அதாவது பகவான் சிவ், ஓகே, சிவன் பேர்ல வந்து காவடி எடுத்துட்டு மக்கள் கங்கைக்கும் யமுனைக்கும் எல்லா புனித நதியிலையும் வந்து தன் தீர்த்தம் எடுத்துட்டு இங்க திரும்ப அவங்க ஊருக்கு போய் அங்க அபிஷேகம் பண்றாங்க. ஓகே, சிவராத்திரி அன்னைக்கு இந்த அபிஷேகம் நடக்கும், உள்ள போக முடியாது அந்த அளவுக்கு கூட்டம். இப்ப என்ன ஆகுதுன்னா, இங்க 150-200 கிலோமீட்டர் நடந்து போறாங்க அவங்க. ஓகே, காவடி எடுத்துட்டு, காவடியில வந்து ஜலம் எடுத்துட்டு, எதுக்கு? அபிஷேகத்துக்கு போறாங்க. இப்ப அதுல வந்து ஒருத்தருக்கு ஆவரேஜா 1500 ரூபாய் செலவு பண்ணாங்கன்னா கூட 5000 கோடிக்கு மேல செலவாகுது, செலவு பண்றாங்க இந்த ஈவெண்ட்ல நண்பர்களே. 5000 கோடிக்கு மேல நினைச்சு பாருங்க. ஓகே, இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா பேரை மாத்தி வச்சுட்டு சிவம் டாபான்னு உள்ள போனா அன்வர் உட்கார்ந்திருப்பான், அலி உட்கார்ந்திருப்பான், நீலகண்ட் தாபான் போடுவான், வைஷ்ணவ தாபான் போடுவான். இங்க கூட வர்ற வர நம்ம மக்களுக்கு எச்ச துப்பி மல மூத்திரம் கலந்து சாப்பாடு கொடுக்கறது. ஓகே, ஏன்னா காஃபிர் நீனு இப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்ப இதுக்கு கிராக் டவுன் அங்க வந்தது. ஆனா இதை விட பெரிய கிராக் டவுன் கும்பமேளால வருது. ஹலோ, அது எப்படி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஒப்பீனியன் என்ன கண்டிப்பா சொல்லுங்க. அதை தவிர இந்த சேனல் Tamil Uthayan இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரும் கொடுக்காத உள் செய்திகளை நாம் கொண்டு வருகிறோம். ஓகே, பண்ணுங்க. அது தவிர பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்க. நம்ம நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் வேற கொடுக்குறோம். நீங்க அதாவது ஃப்ரீயா சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், கம்ப்யூட்டர் சொல்லித்தரோம், கணிதம் சொல்லித்தரோம், ஓகே, யோகா சொல்லித்தரோம், எல்லாம் ஃப்ரீ. நம்மள்ட்ட எதுவுமே சார்ஜ் கிடையாது, எல்லாம் ஃப்ரீ. ஓகே, ஆனா தானமாக நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கி கொள்வோம். ஓகே, ஏன்னா அப்படிதான் நம்ம வந்து இது பண்ண முடியும். ஓகே, ஸோ தானம் நீங்க நம்ம பண்ற வேலை பிடிச்சிருக்குன்னா தோ இருக்கு நம்பர். ஓகே, +1 647 964 14790 இது நம்ம நம்பர். இதுல வாட்ஸ்அப் செய்து தானம் கொடுப்பதற்காகவும் நமக்கு நம்மளோட ஒரு தார்மிக் செய்தியை பெறுவதற்கும் நீங்க வந்து இதுல தொடர்பு கொள்ளலாம். இங்க பாருங்க, இது வந்து யோகா நீங்க கத்துக்கணும்னாக்கா இங்க யோகால ஃப்ரீயா சொல்லித்தரோம். இது வந்து கம்ப்யூட்டர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதை பத்தி நான் இப்ப கவர் பண்ண போறேன். கடைசி முடி இந்த வீடியோ பாருங்க. ஓகே, உங்களுக்கு தெரியும் இது எல்லாம் ஃப்ரீ, எல்லா கோர்ஸும் ஃப்ரீ. நீங்க உங்க குழந்தைங்க யாரும் படிக்கணும்னாக்கா சேர்ந்து பயன்பெறலாம். ஓகே, சனாத்தனிகளுக்கு நாம் செய்யும் சேவை இது. ஓகே, சோ எனிவே, இப்ப யோகிஜி மகா கும்பத்தில் அதிரடி நண்பர்களே, நடுங்கிய ராட்சச கூட்டம் என்னாச்சு? அதாவது பிரயாக்ராஜ் மகா கும்பம் 2025 பற்றி அதிரடி செய்தி. அரிய வீடியோவை பார்த்து கருத்து பதிவு செய்யுங்கள். அதாவது 2025ல மகா கும்பம் 12 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் இந்த மகா கும்பம் நடக்கும். நாங்க வந்து ஃபுல்லா இருக்க போறேன். அதாவது ஜனவரி 12 ஆரம்பிக்குது 2025ல, பிப்ரவரி 26 வந்து சிவராத்திரி அன்னி முடிய நடக்கும். ஓகே, கம்ப்ளீட்டா அன்னி. அதனால நீங்க என்னன்னாக்க, நீங்க வந்து அங்க வரீங்கன்னாக்க நம்மள தொடர்பு கொள்ளலாம். ஓகே, நம்ம வந்து 5 நாள் ட்ரிப்பு 7 நாள் ட்ரிப் அரேஞ்ச் பண்றோம். பிரயாக்ராஜ், காசி, கயா இது ஒரு சைடு, அயோத்தியா. ஓகே, இதெல்லாம் சேர்த்து 7 நாள் ட்ரிப்பு. பிரயாக்ராஜ் காசி 5 நாள் ட்ரிப்பு, பிரயாக்ராஜ் காசி சித்திரகூட் இது 7 நாள் ட்ரிப்பு. இப்படிலாம் அரேஞ்ச் பண்றோம். நீங்க வரணும்னாக்கா இதெல்லாம் பிரைவேட் லக்ஸரி ட்ரிப்பு. வயசானவங்க, வீல் சேர்ல இருக்கவங்க எல்லாரும் வரலாம். ஓகே, சோ நீங்க வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர்கள் இருக்கு. இப்ப இவர் என்ன பண்றாருனாக்கா, இங்க பாருங்களேன், நான் வந்து உங்களுக்கு என்னன்னு காமிக்க போறேன். யோகிஜி எப்படி வந்து தர்மடி போட்டார் இந்த ராட்சச கூட்டத்து மேல அப்படிங்கறத நீங்க பார்க்க போறீங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். இதுல வந்து நேம் பிளேட், இந்த நீலகண்டு தாபான்னு போட்டு வச்சிருக்கிற அன்வர் இருக்கான அயோக்கியன். ஓகே, அவனுக்கு என்ன ஆச்சுனாக்கா இப்ப அவன் பேரை முன்னாடி மாத்தணும். அவன் முன்னாடி நீலகண்ட் தாபா அன்வர் அப்படின்னு அவன் யூபியில பேரை மட்டும் போடுறதுக்கு பயந்துட்டு அவன் போட்டோவோட போட்டான். ஓகே, இப்ப வந்து இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, இப்ப சுப்ரீம் கோர்ட் வந்து ஒன்னே ஓ இவனுங்க எல்லாம் இந்த திருடனுங்க எல்லாம் போயிட்டானுங்க. ஓகே, எப்படி போலாம் அப்படி, அதாவது அவனுக்கு வந்து நம்ம ஹிந்துக்கள், நான் விரதம் வச்சு போறேன், நான் வந்து யார் தொட்டா சாப்பிடுவேன், தொட மாட்டேன், சாட மாட்டேன், இதெல்லாம் என்னோட இஷ்டம். இவன் மட்டும் ஹலால திங்கலாமா? இவன் மட்டும் ஹலால திங்கலாமா? நான் மட்டும் என் இஷ்டத்துக்கு திங்க கூடாதான்? ஓகே, இதை நினைச்சு பாருங்க, எந்த மாதிரி அயோக்கியத்தனம் இது ஹிந்து மெஜாரிட்டி இருக்கிற நாட்டுல. ஓகே, மத்த இடத்தெல்லாம் எப்படி வந்து நசுக்க, நான் துபாயில இருந்திருக்கேன். அங்க வந்து பாத்தீங்கன்னாக்க வெளியில டிஃபன் டப்பா வச்சுட்டு உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த சாப்பாடு நீங்க ரமதான் அன்னைக்கு வெளில வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களை உள்ள போட்டு விடுவானுங்க. ஏன்னா நீங்க சாப்பிடுறதுனால அவனை வந்து பசி உண்டாக்குறீங்களாம். ஏண்டா, ஏன்னா ஏகாதசியில இருக்க எங்க வீட்டுல இருக்க விரதம் இருக்காதவங்க சாப்பிடுறாங்க, எனக்கு என்ன பசியை உண்டாக்குதா? அந்த அளவுக்கு உனக்கு கண்ட்ரோல் தன்மை இல்ல, நீ ராட்சச கூட்டம் தானே நீனு. ஓகே, இவனுங்க என்ன பண்றானுங்க, காஃபிர்னு சொல்லிட்டு மலமூத்திரத்தை வந்து மிக்ஸ் பண்றது, இது எச்ச துப்புறது, இதெல்லாம் பண்ணி கொடுக்கறது. இப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தானுங்க. இப்ப வந்து அந்த கிராக் டவுன் ஆச்சு இந்த இதுல காவடி யாத்திரால எல்லாரும் அவன் அவன் பேரை போடணும். சுப்ரீம் கோர்ட் வந்து இடைக்கால உத்தரவு, நாளைக்கு பெரிய நாள். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து இதுல தீர்ப்பு கொடுக்க போது லாஸ்ட் டைம் வந்து யூபி கவர்மெண்ட் வந்து அதோட வக்கீல் அனுப்பல. ஓகே, அது அப்பதான் வந்து அவன் ஒரு சைடா பாஸ் பண்ணி வச்சிருக்கான். ஓகே, இப்ப நாளைக்கு பெரிய தீர்ப்பு வரப்போகுது. ஆனா இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, தீர்ப்பு வந்து பாஸ் பண்ணிச்சு, நீ வந்து காமிக்கணும்னு, உன் பேரை காமிக்கணும்னு அவசியம் இல்லை என்று. ஆனா அங்க இருக்கிற துலுக்கம்லாம் எவனுமே பேரை எடுக்கல. ஏன் தெரியுமா? நீ பேரை எடுத்தேனாக்க நீலகண்ட டாபான்னு இருக்கு, உன் பேரை அங்க போடலன்னா தெரிஞ்சு போயிடும் நீ துலுக்கன்னு. ஓகே, நீ ராட்சசங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஓகே, ஏன்னாக்க ஹிந்து எல்லாம் பேர் வச்சிருக்கான் அப்படின்னு போது நீ ஏமாத்துறேன்னு தெரிஞ்சிடும். அதனால எவனும் வரமாட்டான் உன்னை பார்க்க. சோ எப்படி இருந்தாலும் நீ லூசர், நீ ஏமாத்த முடியாது. இப்படி நடக்கிறது. ஓகே, அதனால எவனுமே பயந்துட்டு இதை எடுக்கல. எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரைடே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு உதவிழ போகுது அப்படின்னு. ஓகே, சோ எனிவே, இப்ப இது வந்து இது ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது. எல்லாரும் ஓன்னு ஊழ இட்டுட்டு இருந்தானுங்க. இப்ப அதுக்குள்ள கும்பமேளால என்ன ஆகுதுன்னு நான் பாருங்க. கும்பமேளால மகா கும்பம் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மகா கும்பத்துல எல்லா வரக்கூடிய எல்லா பக்தர்களும், ஓகே, எல்லா பயனாளிகளும் எல்லாரும் வந்து ஐடி ப்ரூஃபை கொண்டு வர வேண்டும். நண்பர்களே, ஆதார் கார்டு, ஓட்டர் கார்டு, இதெல்லாம் பிக்சர் ஐடி கொண்டு வர வேண்டும். ஓகே, அதோட இல்லாமல் நீ இன்னொன்னு என்னன்னா, யாரா டிமாண்ட் பண்ண நீ உன் காமிக்கணும், இல்லாட்டி உனக்கு உதவிடும் உள்ள. ஓகே, ஏன்னாக்க உள்ளுக்குள்ள படுக்கிறது கூட இடம் கிடைக்காது, டென்ட் கிடைக்காது, சோறு கிடைக்காது. ஓகே, இதுதான் வந்து கும்பமேளா நடக்க போகுது. ஓகே, சோ என்னன்னு நான் சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுங்க. ஏன்னா நீங்க கும்பமேளா வரீங்கனாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். கும்பமேளால நீங்க வந்து ஐடி கார்டு அடிச்சுட்டும் வரணும், அதுக்கப்புறம் கேட்டா கொடுக்கணும். இன்னும் என்ன சொல்லுது? ஓகே, ஏபிஏபி என்று ஆர்கனைசேஷன். ஏபிஏபிங்கிறது என்னன்னாக்கா சன்னியாசிகளோட ஆர்கனைசேஷன், அகில பாரதிய அகாடா பரிஷத். ஓகே, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து அவங்களோட சன்னியாசிகள், அகாடாவில் இணைந்திருக்கும் சன்னியாசிகளுக்கு ஆல்ரெடி இவங்க வந்து ஐடி கார்டு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஓகே, இவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இது மாதிரி நேம் பிளேட் எல்லா இடத்துலயும் இருக்க போது, கடைக்காரனுக்கு நேம் பிளேட் வச்சுதான் வந்து உள்ள வந்தானோ. ஓகே, எல்லா விசிட்டரும் அகாடா பரிஷத் என்ன சொல்லுதுனாக்க, நீ வந்து ஐடி கார்டு மட்டும் வச்சிருக்க கூடாது, நீ வர்றீன்னாக்க அதை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து, ஓகே, அதுல வந்து யாராவது Officer, government officer, gazetted officer நம்ம முன்னாடி சொல்லுவோம், அவங்களோட கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வரணும். அது மாதிரி வாங்கிட்டு வந்தாதான் உனக்கு செல்லுபடியாகும். இல்லாட்டி நீ வாங்கி அனுப்பும் போது இருக்கும். ஏன்னாக்க உனக்கு இதுல வந்து ஐடி கார்டை எவனாவது பிரிண்ட் பண்ணிட்டு வந்தான்னாக்க அதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் நண்பர்களே. இது வந்து மகா கும்பத்தோட ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன். எல்லாரும் ஐடி கார்டு எடுத்துட்டு வரணும், கேட்டா கொடுக்கணும், இல்லாட்டி உதை கிடைக்கும். ஓகே, அண்ட் அகில பாரதிய அகாடா பரிஷத் ஆல்ரெடி வந்து ஐடி கார்டு சன்னியாசிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டது. இதை தவிர மகாமண்டலேஸ்வர் என்று கூறப்படும் சன்னியாசி குழுக்களின் தலைவர்கள் இருக்காங்களே, மகாமண்டலேஸ்வர்னுவாங்க அவங்கள. இவங்களுக்குன்னு தனித்தனி டென்ட் கேம்ப், டென்ட் எல்லாம் இருக்கும். இவங்க போட்டு அவங்கவுங்க பக்தர்கள் வருவாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி லெட்டர் சென்று விட்டது. அவங்க மூலமா வர எல்லாரும் ஐடி கார்டை கொண்டு வர வேண்டும். ஐடி கார்டுக்கு வேணும்னாக்க ஜெராக்ஸ் எடுத்து இந்த ஏதாவது கவர்மெண்ட் ஆபீசர்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் என்ற கடிதம் எல்லா மகாமண்டலேஸ்வரர்களுக்கும் போயிட்டு. நீங்க இப்ப கேட்பீங்க ஏன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கண்ட அயோக்கிய நாய்களும் இப்ப பாத்தீங்கன்னாக்க, நான் ஒன்று சொல்றேன், இது முக்கியமான விஷயம், கேட்டுங்க நண்பர்களே. கிட்டத்தட்ட 10,000 ராட்சசர்கள், 10,000 ராட்சசர்கள் ஹிந்து சன்னியாசி வேடத்தில் பாரதம் ஃபுல்லா இறக்கி விட்டுருக்கானுங்க. ஓகே, இவனுங்க வந்து ஹிந்து சன்னியாசியை போல வேஷம் போட்டு கொண்டு இவன் வந்து ராட்சசர்கள், இவன் வந்து நம்ம வீட்டை வேவு பாக்குறது, நமக்கு வந்து மதமாற்றம் பண்றது, இதுக்காக வந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பத்தி நீங்களே ஏற்கனவே நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. அதனால நான் வந்து இதை பத்தி இங்க எதுவும் சொல்ல. ஓகே, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ. இல்லைனாக்க நம்ம வாட்ஸ்அப்ல நீங்க இணைங்க. ஏன்னா எங்க கூட இணைஞ்சீங்கனாக்க நாங்க வந்து உங்களுக்கு இதெல்லாம் காமிக்கிறதா எங்களுக்கு வேலை. ஏன்னாக்க எப்படியாவது நம் மக்கள் திருந்த மாட்டார்களா என்பதுதான் எங்களோட ஒரே ஒரு ஆதங்கம். ஓகே, இங்க பாத்தீங்கன்னாக்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இதுல வந்து தினசரி தார்மீக மெசேஜ், இது மாதிரி செய்திகள்லாம் வருது. ஸோ இதுல வந்து இணைஞ்சுக்குங்க, உங்களுக்கு வந்து வரும் இது. ஸோ இது மாதிரி 10,000 மக்கள் வந்து ராட்சசர்கள் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் ஹிந்து சன்னியாசிகள் வேடத்தில் அலைகிறார்கள். ஸோ இப்ப அகாடா பரிஷத் பாபாஜி யோகி பாபாவும் என்ன பண்றாங்கன்னா, இத மாதிரி பொய் சாமியார்களாக வரும். இவங்களோட கோல் என்ன? ஓகே, அங்க வர பெண் பக்தர்களை சீண்டுவது, போதை பொருளை உள்ள புஷ் பண்றது, ஓகே, நாகா சாது என்ற பெயரில் இதை புடிச்சிட்டு எங்கேயாவது ஆட்டிட்டு இருக்கிறது. ஓகே, இதெல்லாம் தான் இவனுங்களோட வேலை. இதை வந்து கிராக் டவுன் ஆக போது பெரிய பெரிய லெவல்ல நண்பர்களே. ஓகே, சோ இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா, இதை பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது ஃபேக் சன்னியாசிகள், ஓகே, ஃபேக் சன்னியாசிய எப்படி வாக் இன் ஃபுல், இதை பாருங்க, பாருங்க கீழே நான் சப்டைட்டில் போட்டேன்.
ஃபுல் அஜெண்டால இருக்கு. என்னன்னாக்கா இந்த மாதிரி சன்னியாசி வேஷத்துல வந்து சுத்திட்டு இருக்கிற அயோக்கியர்கள் அடக்கப்படுவார்கள், ஒடுக்கப்படுவார்கள். ஓகே, அதனால எனக்கு இவன் இந்த மாதிரி அயோக்கியர்கள் வந்து அங்க வந்து நல்ல நிகழ்ச்சியை கலவரம் ஊட்டுறது, நல்ல நிகழ்ச்சியில இது பொண்ணுங்கள்ட்ட இது பண்றது, இதெல்லாம் நடக்கும். இவன்ல வந்து உதைக்கிறதுக்கு பாபா தயார். Okay, ready. அப்புறம் வந்து நீங்க வந்து இதுக்கு போயிருந்தீங்களான்னு தெரியாது, அந்த அர்தா கும்பம் என்று கூறப்படும் 6 வருடத்திற்கு ஒரு முறை நடந்தது 6 வருஷம் முன்னாடி. அதுலயே வந்து கும்பமேளா சூப்பரா நடந்தது யோகி தலைமையில. உள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காவி கொடி அப்படியே அசத்தும். எங்க பார்த்தாலும் வாரணாசி இதுவே பிரயாகராஜே காவி. உள்ள பிரயாகராஜுக்குள்ள போனாக்க ஏதோ மகாராஜ் சிவாஜி கிங்டத்துக்குள்ள வந்த மாதிரி இருந்தது எனக்கெல்லாம். போயிட்டு அசந்து போயிட்டேன் நானு. ஓகே, அதுவும் இந்த நாத்தம் பிடிச்ச திராவிட நாட்டுல இருந்து வந்தாக்க ஞாபகம் வச்சுங்க. ஓகே, திராவிட நாடு இது வந்து இங்க வந்து கிரீன் கிளீன் கும்பமேளா. இதுல என்ன பெரிய விஷயம் கிரீன் அண்ட் கிளீன் கும்பமேளா அப்படின்னாக்க 40 கோடி பேர் வருகிறார்கள் நண்பர்களே, 40 கோடி பேர் வருகிறார்கள். எது இந்த ஜனவரி 12ல இருந்து பிப்ரவரி 26க்குள்ள 40 கோடி பேர் வருவார்கள். இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா யூஎஸ் அளவு பாப்புலேஷன். இது யூஎஸ் பாப்புலேஷனை விட கூட, கனடா போல 10 பங்கு 15 பங்கு பாப்புலேஷன் இது. ஓகே, இது எல்லாம் வந்தாலும் கிரீன் கிளீன். எவனாவது இந்த தம்பாக்கு போட்டு துப்புறது, சிகரெட் புடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறது, எங்கேயாவது அங்கங்க குப்பை போடுறதெல்லாம் போட்டா போலீஸ் வந்து காதை புடிச்சு போடு, 2 போடு பின்னாடியே இருக்கு, டபக்கு டபக்குன்னு விழும். சோ இதெல்லாம் நடக்க போகிறது. ஓகே, சோ எந்த விதத்துலயும் எந்த அசம்பாவிதமும் நடக்காம இருக்காம. அதை விட இன்னும் சோ நீங்க என்ன நினைக்கிறீர்கள் நண்பர்களே, நல்லதுதானே இது? எந்த ராட்சசனும் கடை வச்சானா அவன் நேம் பிளேட் வச்சாகணும். ஓகே, எவனும் நீ வந்து பொய் சொல்லி வச்சானா உத கிடைக்கும் அங்க. அவனுக்கு ஃபர்ஸ்ட் அங்க லைசன்ஸே கிடைக்காது. ஏன் அவன் அங்க வரணும்? ஓகே, இதெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. ரெண்டாவது முக்கியமான விஷயம், பொய் பாபாக்கள் உள்ள வந்து கலவரம் பண்ணும் நோக்கத்தோடும் பெண்களை கையாடுவது, போதை பொருட்களை தள்ளி விடுவது, குழந்தை புடிச்சிட்டு போறது, இதுக்காக வர்றவன்ல வந்து எப்படி உதைப்பது என்பதற்கு திட்டம் புடிச்சு உதைக்கிறதுக்கு திட்டம் தயார். இதை தவிர நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஐடி கார்டு கொண்டு வர்றது. ஐடி கார்டு வந்தாதான் உள்ள நீங்க போய் டென்ட்ல தங்கினாலும் சரி, ஹோட்டல்ல தங்கினாலும் சரி, ரோட்ல எங்கேயாவது படிச்சாலும் போலீஸ் வந்து போட்டு உங்களை தட்டி எழுப்பி ஐடி கார்டு கேட்பாங்க. அதனால இது வந்து it's a massive massive operation friends. என்ன அப்படின்னாக்கா ஐடி கார்டோ சர்டிபிகேஷன் கேட்க போறாங்க. இது எல்லாம் வந்து கும்பமேளாவை உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், ஐயோ ஏன் இப்படி பண்றாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா 40 கோடி பேர் வர்றாங்கன்னாக்க ஓகே, எத்தனை தமிழ்நாடு பாருங்க, 40 கோடி பேர்ல 6 கோடி பேர் இருக்கும் தமிழ்நாடோட பாப்புலேஷன். அது மாதிரி ஒரு 8 பங்கு, ஸோ பாத்துங்க, 7 பங்கு 8 பங்கு பாப்புலேஷன் அங்க உள்ள வர போறாங்க. அதனால நீங்க தயாரா தான் போகணும். அங்க என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஹை டெக்னாலஜி, எப்படின்னா ஹைடெக் டெக்னாலஜி யூஸ் பண்ண போறாங்க. அதில் தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏஐ என்று கூறப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த டெக்னாலஜி மூலம் கனெக்ட் ஆன சிசிடிவி கேமராக்கள் இதெல்லாம் ஆல்ரெடி வந்து வேலை ஆரம்பிச்சாச்சு. ஓகே, எங்க பார்த்தாலும் டிராபிக் பேட்டர்ன் எப்படிங்கிறதும் ஏஐ கண்ட்ரோல்டு. அதோட இல்லாம எங்க பார்த்தாலும் நீங்க வந்து மூவ் பண்ணி பார்க்கலாம், எப்படி எங்க மூடி இருக்கு, எங்க திறந்திருக்கு, எப்படி போகணும், எது ஒன் வே இருக்கு, இதெல்லாம். ஓகே, இதை தவிர கிரவுட் கண்ட்ரோல், எங்க கூட்டம் எங்க கூட்டம் இல்லை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும், எங்க அது தவிர கதை உபன்யாசங்கள் எங்கு நடக்கின்றன. ஓகே, நான் அங்க கூட கதை பண்ணிட்டு இருப்பேன் அங்க. ஓகே, சோ கதை உபன்யாசங்கள் எங்கு நடக்கின்றன அதுவும் தெரியப்படுத்தப்படும். அது தவிர செக்யூரிட்டி மெஷர்ஸ் வந்து பயங்கரம். இதுல வந்து லாஸ்ட் டைம் அர்தா கும்பத்துக்கு வந்து அது வந்து முழு கும்பம் கிடையாது, பாதி கும்பம், அரை கும்பம், அதுக்கே 30 கோடி பேர் வந்திருந்தார்கள் என்று கணக்கு தெரியப்படுகிறது. அந்த 30 கோடி பேர் வந்துட்டு போனதுல ஒரு ஈவெண்ட் கூட அப்படி நடக்கல. இத அதாவது ஒரு கொலை கொள்ளை, ஒரு புள்ள கடத்தல் எதுவுமே இல்லை. ஏன்னா சூப்பரா இருந்தது அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஆனா இந்த முறை அதை விட அநேகமா 2 பங்கு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஏன்னா இது முழு கும்பம், இது 12 வருஷத்துக்கு ஒரு முறை வர கும்பம். அதனால நண்பர்களே, செக்யூரிட்டி மெஷர்ஸ் வந்து எல்லாமே ஹைடெக்ல இருக்க போது. இது CCTV camera, real time traffic update, எங்கெங்க கதை உபன்யாசங்கள் நடக்குது அதுவும் வரப்போகுது. டிஜிட்டல் லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட், எப்படி வந்து லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் யாரையாவது நீங்க மிஸ் பண்ணாலோ ஏதாவது தொலைச்சாலோ நீங்க உங்க செல்போன்ல இருந்து ஆக்சஸ் பண்ணலாம், உங்கள்கிட்ட அவங்க உங்கள்கிட்ட காமிக்கலாம், நீங்க அதை பார்த்து இது உங்க ஐட்டமா நீங்க வெரிஃபை பண்ணலாம், இதெல்லாம் நடக்கும். ஓகே, இது தவிர ட்ரோன் சர்வைலன்ஸ், எங்க பார்த்தாலும் ட்ரோன்ஸ் போயிட்டு இருக்கோம். பிரைவேட் ட்ரோன்ஸுக்கு வந்து அலவுட் கிடையாது, ஒன்லி ட்ரோன் சர்வைலன்ஸ் ட்ரோன் தான் போகுது. இது வந்து பெரிய ஈவெண்ட். ஆனா இதுல ஒரு பெரிய டேக்அவே என்னன்னு கேட்டாக்க, ராட்சசர்கள் எப்படி பெயரை மாட்டி வைத்து கொண்டு எப்படி இந்த மலமூத்திரம் கலந்த சாப்பாடை விற்கிறது. இந்த ஹிந்துக்களை பத்தி நான் பேசல, நம்ம ஊர்ல ஹிந்து என்று சொல்லி கொண்டு சிலவன் சுத்திட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுவானாக்க, பாய் வீட்டு பிரியாணி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா கறியும் நாய் கறியும் தின்ட்டு வருவான். அவனை பத்தி நம்ம பேசல. ஓகே, நம்ம பேசுறதுன்னா சாத்வீகமா நம்ம வந்து நல்ல இவ்வளவு தூரம் தீர்த்த யாத்திரைக்கு வரோம், அங்க வந்து எப்படி இருக்கணும் என்ற அறிவோடு வருகிற சனாதனிகளை பத்தி பேசுறோம். ஓகே, சோ இப்ப என்ன அப்படின்னாக்க, ஃபுல்லா வந்து நேம் பிளேட் வைக்கிறது, ID card, surveillance, hitech surveillance, அப்புறம் வந்து இது ஃபேக் பாபாவை பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்க போகுது. இப்ப நீங்க ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஹைடெக் சர்வைலன்ஸ் சொல்லும்போது நம்ம ஏஐங்கிற டெர்மினாலஜி பார்த்தோம். ஓகே, இதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இதுக்கான கோர்ஸ் நம்ம எடுக்கிறோம், ஃப்ரீயா எடுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ரோல் பண்ணிக்கலாம். இது பேசிக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். இதை பத்தின நாலேஜ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்கூல் குழந்தைங்க கூட சேரலாம். நீங்க பாத்தீங்கன்னா இந்த லெஃப்ட் கார்னர்ல பாத்தீங்கன்னா NCERT syllabus அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே, இதுல இருந்து எடுக்கிறோம், சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருந்து, அதுல இருந்து ஏஐக்கு கொண்டு போறது. ஸோ யாரும் தெரியாதவங்க கூட படிக்கலாம், வேலை வேணுங்கிறவங்க படிக்கலாம். இது சனாதனிகளுக்கு மட்டுமே செய்யப்படும் உதவி. உங்களுக்கு வேணும்னாக்கா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். நம்ம வந்து உங்களுக்கு ஆக்சஸ் கொடுப்போம். கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க படிக்கலாம். ஓகே, ஃப்ரீ நம்மள்ட்ட. ஏன்னா நம்மளோட பாலிசி எப்பயுமே நம்ம எப்படின்னு கேட்டீங்கன்னா எதுக்குமே சார்ஜ் கிடையாது. நம்மளோட யோகா கிளாஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ, சன்ஸ்கிருத் கிளாஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ. இப்ப கணக்கு சொல்லி தர போறோம், நாளைக்கு கணக்கு கிளாஸ் இருக்க போது. ஓகே, விளையாட்டாக கற்போம் கணிதம்னு, அதுவும் ஃப்ரீ. அதனாலதான் நீங்க இந்த சேனல்ல நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப்போட இணைந்திருந்தா உங்களுக்கு இதை பத்தின அப்டேட்லாம் வரும். ஓகே, ஸோ நல்லா இருங்க. Very very excited. பாபாவின் அதிரடி, யோகிக்கு மகா கும்பத்தில் அதிரடி, நடுங்கிய ராட்சச கூட்டம், துரத்தி விடப்பட்ட ராட்சச கூட்டம். நம்மள்ட்ட இருக்கிற பைசாவையே எடுத்துட்டு நம்ம மேல கல்லை விட்டு எரிக்கிறதுக்கு கல்லை எடுத்து, இவனுக்கு வந்து கோயில்ல திருடிய பைசா, கோயில்ல இது மாதிரி பொய் சொல்லி பேரு நீலகண்ட தாபா, சிவன் ஜூஸ் சென்டர், இப்படியெல்லாம் பேர் வைத்து கொண்டு உள்ளுக்குள்ள இருக்கிற அமீரும் உள்ளுக்குள்ள இருக்கிற அர்ஷதும் நமக்கு தெரியாம உள்ள என்னென்னமோ கலந்து அதை வந்து கொடுத்து, ஓகே, அதுல வர ப்ராஃபிட்ல நம்ம உடம்பு கெட்டு போய் அதுல அவனுக்கு ப்ராஃபிட்டும் கொடுத்து அதை எடுத்துட்டு போய் அவன் கல்லு இது பண்ணி நம்ம மேல அடிக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்கிற காரியங்கள் இனிமே ஒடுக்கப்படும், தடுக்கப்படும். இதுதான் யோகிஜியின் அதிரடி, நடுங்கிய ராட்சச கூட்டம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீர்கள் நண்பர்களே? கண்டிப்பாக காமெண்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.